உங்க வாழ்க்கையில ஏனோ என்னால முன்ன போக முடியல, எல்லாமே தடையா இருக்கு, அப்படி ஒரு தெரியாத சுமை இருக்கு போல உணர்ந்திருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில எந்த லட்சியத்தை அடைய முடியலேன்னு உணர்வோட வருந்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க வாழ்க்கையில தடைகள் வருது, நீங்க எந்த தப்பும் பண்றதில்ல. சில நேரம் உங்க மனசுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு கரேஜ் தேவை. சிலருக்கு இது சாதாரணம் இல்ல, அவர்களின் பிறப்பு சக்தியோடைய தொடர்புடைய ஒரு விஷயம். அத புரிஞ்சுக்காம ஏன் இப்படி நடக்குது, என்ன தவறு, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு மனசுல நொந்து கொண்டிருப்பாங்க. இந்த உணர்வுக்கு காரணம் என்ன? சில ராசிகளுக்கு சூரிய சக்தி அல்லது செவ்வாய் சக்தி குறைவாக இருக்கும். ஏன் சில ராசிக்காரர்கள் அனுமானை வணங்காம இருந்தாலே மனபலம் குறைஞ்ச மாதிரி ஆகுது? இந்த ராசிகளுக்கு அனுமனை ஏன் மிக முக்கியம்? இந்த ராசிக்காரர்கள் மைண்ட்லவே ஒரு வார் நடக்கிற மாதிரி இருக்கும். பிறவியாகவே மனம் அசைபோடும். சின்ன விஷயத்துல கூட அவர்கள் பதற்றப்படுவாங்க. ஒரே குழப்பம். மனம் சோர்ந்தால் உடம்பும் பதில் கொடுக்கும். அவர்களுக்கே தெரியாம இந்த ஐந்து பிரச்சனைகள் வளர ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு அவர்களை பாதிக்கும்னு அவர்களுக்கே தெரியாது. இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா இந்த முறையில் அனுமனை வணங்க வேண்டும். அனுமனுக்கு உகந்த இந்த கிழமையில் அவரை வழிபட்டு வருவது நல்ல விளைவுகளை ஏற்படும். அனுமனை இப்படி கூட வழிபடலாம். அனுமனின் அருள் கிடைத்தாலே மனத்திலிருந்த பாரம் குறையும். இந்த வீடியோவை விரிவாக பார்க்க வேண்டுமானால் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம்.